மூன்று முறை கேட்ட பொழுது நான்காவது முறைதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து, யா ரசூலுல்லாஹ், நாம் நாங்கள் உண்மை மூமின்கள் தான் என்று சொன்னார்கள். அதற்கு அடையாளம் என்ன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது, அல்ஹம்து ஃபிர்ரஹா, நாங்கள் எல்லா நிலையிலும் சந்தோஷமான நிலையிலும் கூட அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்கின்றோம், அல்லாஹ்வை புகழ்கின்றோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டதாக சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யா அல்லாஹ், என் என்னுடைய ஒட்டகம் திருப்பி கிடைத்து விட்டால் நான் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியதாக இருப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுநாள் காலை அந்த ஒட்டகம் கிடைத்து விட்டது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நாயக தோழர்கள் சொன்ன பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பெரிதும் எதிர்பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் ஷுக்ர் செய்வேன், நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்பதாக அல்லாஹ்விடம் சொன்னார்களே, இப்போ ஒன்றும் செய்யவில்லை, இரண்டு ரக்காத் தொழுவார் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஒன்றும் செய்யவில்லை, அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் சொன்னார்கள். பிறகு சிறிது நேரம் கழித்து சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நன்றி செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்று சொன்னீர்களே, அப்படி ஒன்று நான் உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை என்பதாக சொன்ன பொழுது, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினேன், உங்களுக்கு தெரியாதா என்பதாக கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஒட்டகம் கிடைத்து விட்டது என்று சொன்ன பொழுது நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள், சொன்னீர்களே என்று சொன்னார்கள். இதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்வதாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இரண்டாவது அடையாளமாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அஸ்ஸபுரு அலல் பலா, பலா எங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற பொழுது அதன் மீது நாங்கள் பொறுமை காப்போம். நாங்கள் இப்படி வந்து நம்முடைய எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு துன்பம் வந்துவிட்டது என்று நாங்கள் அங்கலாய்க்காமல் அவசரப்படாமல் நிதானமாக நாங்கள் செயல்படுவோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா மூசா நபி பற்றி கூறுகின்ற பொழுது ஒருமுறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், மூசாவை உங்களுடைய கூட்டத்தார்கள் எனக்கு அதிகம் அதிகம் மாறு செய்து விட்டார்கள், நீங்கள் அவர்களை அழைத்துக் கொண்டு வாருங்கள் தூரிசினாவுக்கு, நான் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகின்றேன் என்பதாக கூறினான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அழைத்த போது அவர்கள் ஒருவர் ஒருவராக வந்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அழைத்த அழைத்து விட்டானே, நாம் செல்ல வேண்டுமே, இவர்கள் எப்படி வந்து கொண்டிருக்கின்றார் என்று நினைத்து அவர்கள் வந்தவர்களை மட்டும் நீங்கள் மீதி உள்ள நபர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள், நான் முன்னே செல்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு சென்றார்கள். இவர்கள் மூசா நபி அவர்கள் தூரிசினாமலை சென்ற பொழுது அல்லாஹ் தஆலா கேட்டான், ஒமா ஆஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உங்களுடைய கூட்டத்தாரை விட்டு நீங்கள் வருவதற்கு எது அவசரமாக வருவதற்கு எது காரணமா என்பதாக கேட்டான். உடனே மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், யா யா அல்லாஹ், நான் உன்னுடைய திருப்தியை நாடித்தான் நான் அவசரமாக வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ், உங்களுடைய கூட்டத்தார்கள் இப்பொழுது எங்கே இருக்கின்றார்கள் தெரியுமா? வருகின்ற வழியிலே சாமிரி என்பவன் அவர்களை வழிகெடுத்து அவர்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டான். நாம் உங்களுடைய கூட்டத்தாரை சோதித்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் கூறினான். இதுபோல அவசரம் இல்லாமல் நிதானமாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எங்களுக்கு நாங்கள் நிதானமாக நாங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்து பொறுமையை காத்துக்கொள்வோம் என்பதாக உமர் இல்லாச சொன்னார்கள். பிறகு மூணாவது முறையாக எந்த ஒரு நன்மையான காரியம் எங்களிடம் நிகழ்ந்தாலும் தீமை நிகழ்ந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கதிரில் உள்ளது என்பதாக நாங்கள் நம்பிக்கை கொள்வோம். அல்லாஹ்வுடைய கதிரை கலா கதிரில் நாங்கள் திருப்தி கொள்வோம் என்பதாக உமர் இல்லாத சொன்னார்கள். இது போன்ற சுக்குர் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யக்கூடிய கூட்டத்தில் நாம் எல்லாம் ஆக வேண்டும். இந்த மூன்று நிலையிலும் நமக்கு கஷ்டம் வருகின்ற பொழுதும் சரி, அல்லது பலா முசீபத்து துன்பங்கள் நிகழும் என்ற போது எந்த ஒரு நன்மையான காரியம் கஷ்டமான காரியம் நிகழ்ந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்தில் உள்ளது என்று நாம் மனப்பூர்வமாக நம்பிக்கை கொண்டு நாம் வாழ்ந்தானால் நிச்சயம் நாம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்து சஹாபாக்களை போன்று அல்லாஹ்வை திருப்தியை பெற்ற நன்மக்களாக நாம் எல்லாம் ஆகுவோம். அப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் அனைவரும் அல்லாஹ் தஆலா சேர்த்து அருள் பால் அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாக்குதா.